எண்பத்தைந்து சதவீதம் தமிழ் இனத்திற்கு பாதுகாப்பு அளித்து அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என ஒருங்கிணைந்த வேளாளர் வெள்ளாளர் சங்கங்களின் மாநாட்டில் தீர்மானம் செய்யப்பட்டது.
ஒருங்கிணைந்த வேளாளர் வெள்ளாளர் சங்கங்களின் இணைய எழுச்சி மாநாடு திருச்சி பொன்மலையில் உள்ள ஜி கார்னர் மைதானத்தில் நடைபெற்றது. மாநாட்டில் வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனம் மற்றும் வேந்தர் டாக்டர் ஐசரி கணேசன், பெஸ்ட் ராமசாமி, மருத்துவர் செந்தில், வ உ சி பேரன் சிதம்பரம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் வேளாளர் சங்க வரலாற்று நூலை ஐசரி கணேசன் வெளியிட்டார். அதனை மருத்துவர் செந்தில் பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து மாநாட்டில் நாற்பதுக்கும் மேற்பட்ட உட்பிரிவுகளாக தமிழகத்தில் வாழும் இரண்டரை கோடி வேளாளர் உட்பிரிவுகளையும் ஒரே பேரில் வேளாளர் என குறிப்பிட்டு அவரவர் உட்பிரிவு சாதி பெயர்களை இணைத்து அரசாணையை வழங்க வேண்டும். அதாவது சோழிய வேளாளர் என்றால் வேளாளர் சோழியர், வேளாளர் காத்தார், வேளாளர் சைவகம் என்பதாக வழங்கப்படும். மேலும் வேளாளர் சாதியின் உட்பிரிவில் சில உட்பிரிவு பட்டியலில் இடம்பெறாமல் இருக்கிற ஆறு நாட்டு வேளாளர் மற்றும் திருநீற்று வேளாளர் அவர்களை இணைத்து அரசு இதழ் பட்டியலில் வெளியிட வேண்டும். முற்பட்ட பிரிவில் உள்ள உட்பிரிவு வேளாளர்களுக்கு அரசு சலுகைகள் கிடைப்பதில்லை. ஆகையால் நாற்பது உட்பிரிவு வேளாளர்களையும் பிற்பட்ட வகுப்பு பட்டியலில் சேர்த்து கல்வி வேலைவாய்ப்புகளில் பதினெட்டு சதவீதம் முன்னுரிமை அளிக்க வேண்டும். பிற சமுதாயத்திற்கு இருப்பது போல் தமிழகத்தில் பெருவாரியாக வாழும் இரண்டரை கோடி வேளாளருக்கு தனி நல வாரியம் அமைத்திட வேண்டும். தமிழகத்தில் உள்ள வேளாளர் குலதெய்வ கோயில்களில் அரசின் தலையீட்டு நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளன. நமது பாரம்பரியமாக அந்தந்த சாதிக்குரிய கோவில்களில் வழிபட்டு உரிமைகளை அந்தந்த சாதியினர் இழந்து வருகின்றனர். அவர்களின் வழிபாட்டு முறை என்பது மரபு வழி உரிமையாகும். நமது குலதெய்வ கோயில்களில் அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து நீக்கி கோயில்களை சாதியின் பெயர்களிலேயே அந்தந்த சமூகங்கள் வழிபட பட்டா வழங்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டு பூர்வ கொடி தமிழ் மக்களுக்கு பிற மாநிலங்களில் இருப்பது போல் எண்பத்தைந்து சதவீதம் தமிழ் இனத்திற்கு பாதுகாப்பு அளித்து அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும். இதனால் அனைத்து தமிழ் மக்கள் பயன்பெறுவார்கள். அரசியல்வாதிகள் அரசியல் செய்வதற்காக மக்கள் சமூக அடையாளங்களில் தலையிடுவதை வேளாளர் இனம் என்றென்றும் ஒப்புக்கொள்ளாது. வன்கொடுமை சட்டத்தின் கல்வி நிலையங்களிலும் பெரும்பாலும் இச்சட்டம் தவறாக பயன்படுத்தி ஒற்றுமையை பிளவுபடுத்துமாறு நடந்து கொண்டிருப்பதால் இந்த சட்டத்தை கடுமையாக வெள்ளாளர் இனம் எதிர்க்கிறது. வேளாளர் இன மக்கள் தங்கள் பட்டங்கள் முதலியார், பிள்ளை கவுண்டர் என கடந்த காலங்களில் பட்டங்களாக பெயர்கள் போட்டு வந்துள்ளனர். தமிழகத்தை ஆண்ட அரசுகள் அவ்வாறு பட்டங்களை பல்வேறு வகையில் அளித்துள்ளன. இனி வேளாளர்கள் அனைவரும் தங்களது பெயர்களுக்கு பின் பட்டங்களை போட்டு தங்கள் அடையாளத்தை மீட்டெடுக்க வேண்டும் என அரசு அங்கீகரிக்க வேண்டும். உலகமெங்கும் வாழும் வெள்ளாளர் இன மக்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, வேளாண்மை, வணிகம், வாழ்வு மேம்பட நாம் வேளாளர் வங்கி ஒன்றை ஏற்படுத்த வேண்டும். அந்த வங்கியில் ஒவ்வொரு வேளாளர்களும் தங்கள் பங்களிப்பை தொகையை கொடுத்து அது வேளாளர் மேம்பாட்டுக்காக வழிவகுக்க வேண்டும். தமிழகத்தில் வேளாளர்கள் நடத்தும் கல்வி நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் நிறுவனங்கள் ஆகியவற்றில் வேளாளர் இளைஞர்களும் மாணவர்களுக்கும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் முன்னுரிமை அளித்தல் வேண்டும். இந்திய விடுதலைக்காக அரும்பாடுபட்ட தங்களது வாழ்வையே தியாகம் செய்த நமது செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை மற்றும் கொங்கின் மைந்தன் தீரன் சின்னமலை கவுண்டர் ஆகியோருக்கு பாராளுமன்றத்தில் முழு உருவ சிலை வைக்க வேண்டும். கல்விக்காக அரும்பாடுபட்டு ஏழை மாணவர்களை கல்வி கற்க தமிழகத்தில் முதல் முதலாக கல்விக்கூடங்களை நிறுவிய கொடைவள்ளல் ஐயா பச்சையப்பன் முதலியார் அவர்களின் பெயரை சென்னை பல்கலைக்கழகத்திற்கு வைக்க வேண்டும். அரசியல் நோக்கம் கொண்டு மட்டுமே தேவேந்திர குல வேளாளர் சட்டத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதை வேளாளர் சமுதாயம் என்றென்றும் ஏற்றுக்கொள்ளாது. நமது சமுதாய சொந்தங்கள் பல்வேறு கட்சிகளில் தங்களது பங்கேற்பை கட்சிக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் ஆதரித்து வந்தாலும் மேற்கொண்ட தீர்மானத்தை நிறைவேற்றும் கட்சிக்கே வருங்காலத்தில் வெள்ளாளர் சமுதாயம் துணை புரியும் என தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மாநாட்டில் கலந்து கொண்ட வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனரும் வேந்தருமான டாக்டர் கே ஐசரி கணேசன் பேசுகையில், இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்ட அரசியல் அங்கீகாரம் தவிர நாம் அனைத்து துறைகளிலும் ஆட்சி செய்து வருகிறோம். எப்பொழுது நான் நினைக்கின்ற ஆட்சியை உருவாக்கப் போகிறோம், நாம் யாரை காட்டுகிறோமோ அவர்கள்தான் ஆட்சியை நடத்துவார்கள் என்ற நிலைமை முன்பு எல்லாம் இருந்தது. இப்போது அது இல்லை. மீண்டும் அது வர வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லோரும் தயாராக வேண்டும். அனைத்து நாற்பத்தி நான்கு பிரிவுகளும் ஒன்று சேர்ந்து வேளாளர் இனம் அவர்கள் நினைப்பதுதான் நடக்கும் என்ற நிலைமையை உருவாக்க வேண்டும். அது இந்த திருச்சி மாநாட்டிலே துவங்கிவிட்டது என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். முக்கிய கோரிக்கையாக இந்த மாநாட்டிலே நாற்பதுக்கும் மேற்பட்ட உட்பிரிவுகளாக தமிழகத்தில் வாழும் இரண்டரை கோடி வேளாளர் மக்களை எடுத்துக்காட்டாக வேளாளர், சோழிய வேளாளர், வேளாளர் கொங்கு வேளாளர், துருவ வேளாளர் சாதிவாரியாக கணக்கெடுப்பு நடத்தி கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் வேளாளர்களுக்கு உரிய இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும். நம்முடைய முதல் கோரிக்கை. இதை நாம் மத்திய அரசையும் மாநில அரசையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரே ஒரு கோரிக்கையை நான் நிறைவேற்றியே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நமக்காக வாழ முடியும், நம்முடைய இனத்துக்காக வாழ முடியும், நம்முடைய மக்களுக்காக வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டாக வேண்டும். கல்விக்காக அரும்பாடுபட்டு ஏழை மாணவர்கள் கல்வி கற்க தமிழகத்தில் முதன் முதலாக கல்விக்கூடங்களை நிறுவிய கொடைவள்ளல் பச்சையப்பா முதலியார் அவர்களின் பெயரில் சென்னை பல்கலைக்கழகத்திற்கு அவருடைய பெயரை சூட்ட வேண்டும். இந்திய விடுதலைக்காக அரும்பாடுபட்டு தங்களது வாழ்நாளை இந்திய மக்களுக்காக அர்ப்பணித்த செக்கிழுத்த செம்மல் வ உ சி சிதம்பர பிள்ளை மற்றும் கொங்கின் மைந்தன் தீரன் சின்னமலை ஆகியோருக்கு இந்திய பாராளுமன்றத்தில் திருவுருவ சிலையை வைக்க வேண்டும் என இம்மாநாட்டின் வழியாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வலியுறுத்தி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. திருச்சி மாநாடு நம் இனத்தவர்களுக்கு ஒரு திருப்பு மாநாடாக, திருப்பு முனையாக அமைய வேண்டும் என உரையாற்றினார்.
சாதியின் உட்பிரிவில் சில உட்பிரிவு பட்டியலில் இடம்பெறாமல் இருக்கிறது. அதில் ஆர்நாட்டு வேளாளர் மற்றும் திருநீற்று வேளாளர்.
வேளாளர்கள் முன்னேற்றத்துக்காகவும் உழைத்து கொண்டிருக்கிற நம்முடைய பெரியவர் ஐயா வேல்ஸ் விஐடியினுடைய வேந்தர் ஜி விஸ்வநாதன் அவர்கள் வர இயலவில்லை. அவருக்கு பதிலாக அவர் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அவருக்கு பதிலாக அவருடைய மகன் அன்பு சகோதரர் விஐடியினுடைய செல்வம் அவர்கள் வர இருப்பதாக இருந்தது. அவருடைய அம்மையாருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு வேலூரிலே நிறைய கூட்டங்களும் விழாக்களும் இருக்கின்ற காரணத்தினால் என்னால் வர இயல முடியவில்லை என்று நீங்கள் அறிவித்து விடுங்கள். மற்ற வேறு எந்த ஒரு கூட்டமாக இருக்கட்டும், மாநாடாக இருக்கட்டும், நான் வந்து நிற்கிறேன் என்று அவர் என்னிடத்திலே நேற்று தொலைபேசியிலே குறிப்பிட்டார்கள். அதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் நம்முடைய வேளாளர்கள் ஒற்றுமைக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் என்னுடைய அருமை அண்ணன் ஏசிஎஸ் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள வேண்டும். வேல்ஸ் பல்கலைக்கழகம் சென்னையிலே என்னால் உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.